பொதுவாகவே நம்ம நாட்டில் பிரதமரை எப்படி தேர்ந்தெடுப்பாங்க? அதாவது ஒரு கட்சி வந்து பெரும்பான்மையாக ஜெயிக்கும் அல்லது அந்த கூட்டணி வந்து பெரும்பான்மையாக ஜெயிக்கும். அப்படி அந்த கூட்டணி பெரும்பான்மையாக ஜெயிச்சாலுமே எந்த கட்சி தனிப்பெரும் கட்சியாக வருதோ அந்த கட்சியோட எம்பிக்கள்லாம் சேர்ந்து ஒரு தலைவரை தேர்ந்தெடுப்பாங்க. அந்த தலைவரை தான் பிரதமராக ஆட்சி அமைக்கும்படி குடியரசுத் தலைவர் வந்து அழைப்பார். ஆனால் இங்கே என்ன நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி பாருங்க. அதாவது 240 சீட்டு தான் பாஜக என்பது ஜெயிச்சிருக்கு. அவங்களுக்கு தனிப்பெரும்பான்மை என்பது கிடைக்கவே இல்லை. அப்போ இந்த 240 எம்பிக்களுமே தங்களுடைய தலைவராக modi யை தேர்வு பண்ணியிருக்கணும். ஆனால் என்ன நடந்துச்சு? 293 எம்பிக்கள், அதாவது NDA கூட்டணி கட்சிகள் அனைவரும் சேர்ந்து modi யை தலைவராக தேர்ந்தெடுக்கிறாங்க. அதன் அடிப்படையில் modi அவர்களை பதவியேற்பதற்காக draupadi murmu அழைக்கிறார். இது அரசியலமைப்பு சட்டப்படி தப்பு. ஏன்னா இதற்கு முன்பு மே 20, 2014 பார்த்தீங்க அப்படின்னா modi யை தங்களுடைய தலைவராக பாஜக எம்பிக்கள் தேர்வு பண்ணியிருக்கிறாங்க. எல்கே அத்வானி தான் modi யோட பிரதமராக முன்மொழிகிறாரு. அப்போது இருந்த முரளி மனோகர் ஜோஷி, சுஷ்மா சுவராஜ் போன்ற பல்வேறு தலைவர்கள் அதை வழிமுறைகிறாங்க. அந்த கூட்டத்தில் அவர் தலைவராக தேர்ந்தெடுக்கப்படுகிறார். அதன் அடிப்படையில் modi அவர்கள் பிரதமராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். 2019 இப்படி தான் நடந்துச்சு. ஆனால் இந்த முறை பாஜக எம்பிக்கள் சேர்ந்து modi யை தலைவராக தேர்வு பண்ணவே இல்லை. மாறாக கூட்டணிகள்லாம் சேர்ந்து modi யை தலைவராக தேர்ந்தெடுக்கிறாங்க. அதன் அடிப்படையில் முர்மு செயல்பட்டது அரசியலமைப்பு சட்டத்தை குழி தோண்டி புதைக்கும் வேலையா இருக்குங்க. ஏன்னா இதற்கு முன்பு எந்த குடியரசுத் தலைவருமே இப்படி செயல்பட்டதே இல்லை. உதாரணத்துக்கு நீங்க எடுத்துட்டீங்கன்னா 1989ஆம் ஆண்டு congress கட்சியை பொறுத்த வரைக்கும் 194 சீட்ல ஜெயிக்கிறாங்க. தனிப்பெரும் கட்சி அவங்க வர்றாங்க. அதே போல ஜனதா தளம் மற்றும் அவங்களுடைய கூட்டணி 145 சீட் ஜெயிக்கிறாங்க. bjp 82 சீட்டு ஜெயிக்குது. மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் 55 சீட் ஜெயிக்கிறாங்க. யாருக்குமே பெரும்பான்மை என்பது கிடைக்கல. அப்ப தனிப்பெரும் கட்சியான congress ஐ தான் குடியரசுத் தலைவர் வந்து அழைக்கணும். ஆனா congress கட்சி என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா அவங்க தங்களுடைய எம்பிக்களெல்லாம் கூடி மீட்டிங் போட்டு நாங்கள் ஆட்சி அமைப்பதற்கு விரும்பவில்லை அப்படின்ற ஒரு தீர்மானத்தை போடுறாங்க. இப்படியான தீர்மானத்தை போட்ட பின்பு தான் அடுத்த ஆப்ஷனுக்கு குடியரசுத் தலைவரான வெங்கட்ராமன் போறாரு. அதாவது ஜனதா தளம் கட்சிக்கு bjpயும் கம்யூனிஸ்டுகளும் ஆதரவு கொடுக்குறோம்னு சொன்னதுனால விபி சிங் நீங்க பிரதமராக பதவியேற்க வாங்கன்னு சொல்லி அழைப்பு விட்டாரு. அப்போது குடியரசுத் தலைவராக இருந்த வெங்கட்ராமன் வெறுமன அழைப்பு மட்டும் விடல, ஒரு பிரஸ் மீட்டை நடத்துறாரு. அதாவது டிசம்பர் 1, 1989ஆம் ஆண்டு அந்த பிரஸ் மீட்ல அவர் என்ன தெரியுமா சொல்றாரு? தனிப்பெரும் கட்சியாக congress ஐ தான் நான் வந்து பிரதமராக அழைக்கணும், ஆனால் அவங்க வந்து ஆட்சி அமைக்க விரும்பவில்லை என்று சொன்னதுனால நான் விபி சிங்கை அழைக்கிறேன். விபி சிங் அரசை பொறுத்த வரைக்கும் அவங்க ஆட்சி அமைக்கட்டும், ஆனால் 30 நாட்களுக்குள்ள இந்த அரசு பெரும்பான்மையை நிரூபிக்கணும்னு சொல்லி ஒரு ஆர்டரை அந்த பிரஸ் மீட்லேயே போடுறாரு குடியரசுத் தலைவரான வெங்கட்ராமன். இந்த 30 நாட்களுக்குள்ள பெரும்பான்மையை நிரூபிக்கணும் அப்படின்றதுக்கு எதிராக கர்நாடகா ஹைகோர்ட்லாம் போய் ஒரு கேஸ் போடுறாங்க. ஆனாலும் இந்த ஹைகோர்ட் என்ன பண்ணிட்டாங்கன்னா குடியரசுத் தலைவர் சொல்வது சரிதான், பெரும்பான்மையை இந்த அரசு நிரூபிக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. இப்போ வெங்கட்ராமன் என்ன பண்றாரு? கூட்டணி ஆட்சியாக இருந்தாலுமே அவர்களை பெரும்பான்மையை நிரூபிக்க சொல்றாரு. ஆனா இங்க முர்மு அவர்கள் என்ன பண்ணாங்க? modi அவர்களை 240 சீட் எம்பிக்கள் தான் தேர்வு பண்ணணும். ஆனால் 293 சீட் எம்பிக்கள் தேர்வு பண்ணுறாங்க. இதுவே ஒரு தப்பு. ஆனால் 30 நாட்களுக்குள் உங்களுடைய மெஜாரிட்டியை ப்ரூவ் பண்ணணுன்ற எந்த வார்த்தையுமே draupadi murmu அவர்கள் பயன்படுத்தவே இல்லை. இது எவ்வளவு பெரிய மோசமான செயல் பாருங்க. எந்த மீடியாவுமே இதை பற்றி பேசவே இல்லை. இதெல்லாம் ஏன் அப்படி நடக்குது தெரியுமா? modi அவர்களை பொறுத்த வரைக்கும் அவர் மைனாரிட்டி பிரதமர், அவர் மைனாரிட்டி ஆட்சி அமைச்சிருக்கிறாரு, அவர் பெரும்பான்மையை நிரூபிக்கிறது என்பதே அவருக்கு மிகப்பெரிய அசிங்கம் அப்படின்றதுக்காண்டி தான் இன்னைக்கு draupadi murmu அவர்கள் ஏதோ அவர் பெரும்பான்மையான சீட்டு ஜெயிச்சது மாதிரி கூட்டணி கட்சிகளோட தலைவர் அவரை ஏற்றுக்கிட்டு modi யை பதவி ஏற்று வச்சிருக்கிறாரு. வெறும் வெங்கட்ராமன் மட்டும் கிடையாதுங்க, இன்னொரு குடியரசுத் தலைவருமே முர்மு அவர்கள் அம்பலப்படுத்துறாரு. யாரு தெரியுமா? KR Narayanan. 1998ஆம் ஆண்டு வாஜ்பாய் அரசு ஆட்சி அமைக்க அழைக்கிறாரு KR Narayanan. அவர் சும்மா அழைக்கல. இதே போலதான் பாஜகவுக்கு அப்ப பெரும்பான்மை என்பது கிடைக்கல. அப்பவுமே KR Narayanan press சந்திக்கிறாரு. பிரஸ் மீட் வச்ச மக்களுக்கு நான் ஏன் வாஜ்பாயை அழைக்கிறேன்றதுக்கு ஒரு காரணத்தை சொல்றாரு. என்ன சொல்றாரு அப்படின்னா, ஒரு கட்சி பெரும்பான்மையா ஜெயிக்கணும், அல்லது தேர்தலுக்கு முந்தைய கூட்டணி கட்சி வந்து பெரும்பான்மையா ஜெயிக்கணும். இப்படி ஜெயிக்கலையா யார் தனிப்பெரும் கட்சியோ அவங்கள வந்து அழைக்கணும், அவங்க ஆட்சி அமைச்சு பெரும்பான்மையை நிரூபிக்கணும். அந்த அடிப்படையில் நான் பாஜகவை ஆட்சி அமைப்பதற்காக அழைக்கிறேன் அப்படின்னு சொல்லி மக்களுக்கு பிரஸ் மீட் மூலமாக அறிவிச்சாரு KR Narayanan. அப்போ இங்க வெங்கட்ராமனா இருக்கட்டும், KR நாராயணனா இருக்கட்டும், ரெண்டு பேருமே பிரஸ் மீட்டை வச்சு எதற்காக நாங்க வந்து பிரதமராக இவரை தேர்வு பண்றோன்றதை விளக்கி இருக்கிறாங்க. அப்போ இங்க முர்மு அவர்கள் பிரஸ் மீட்டும் வைக்கல, தனிப்பெரும் கட்சியாக வந்த பாஜகவோட எம்பிக்கள் modi ஏன் தேர்வு செய்யல அப்படின்ற கேள்வியும் கேட்கல, அதே போல பெரும்பான்மையை இத்தனை நாட்களுக்குள்ள நீங்க நிரூபிக்கணும் அப்படின்ற கட்டளையும் போடல. இந்த மூன்று விஷயத்திலையுமே ஆட்சி அமைச்சதிலேயே முறைகேடு பண்ணியிருக்கிறாரு draupadi murmu. அதாவது காலம் காலமாக இந்தியாவில் ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருந்த ஆட்சி அமைக்கும் முறையும் குடியரசு ஜனநாயகத்தையும் குழி தோண்டி புதைச்சிருக்கிறாரு முர்மு. சரி, இது ஒரு புறம் இருக்க, இப்போ தற்காலிக சபாநாயகரை நியமிக்கணும். ஏன்னா நாடாளுமன்றம் கூட போகுது. இதுல பிரிவு 95 பயன்படுத்தி தற்காலிக சபாநாயகராக பர்டுஹரி மக்தாபை தேர்வு செஞ்சிருக்கிறாரு draupadi murmu. அவருக்கு ஒத்துழைப்பு கொடுத்து அவருக்கு வழிகாட்டும் விதமாக ஒரு கமிட்டி அமைக்கிறாரு. அந்த கமிட்டியில யார் யார் இருக்காங்க அப்படின்னா, சுரேஷ் இருக்கிறாங்க, TR Balu இருக்கிறாங்க, ராதா மோகன் சிங் இருக்கிறாங்க, பக்கன் சிங் குலஸ்தே இருக்கிறாங்க, சுதீப் பண்டியோ பத்யாய், இவங்கெல்லாம் நியமிச்சு இவங்கெல்லாம் சேர்ந்து அந்த புதிய தற்காலிக சபாநாயகருக்கு ஒத்துழைப்பு கொடுங்க, அவருக்கு வழிகாட்டுதல் கொடுங்க அப்படின்னு சொல்லி ஒரு கமிட்டியை நியமிக்கிறாரு draupadi murmu. இதுவுமே அரசியலமைப்பு சட்டத்துக்கு எதிரானதுங்க. ஏன்னா பொதுவாகவே தற்காலிக சபாநாயகரை யாரை தேர்வு பண்ணுவாங்க அப்படின்னா அதிக முறை எம்பி ஆனவரை தான் தேர்வு பண்ணணும். இந்த மக்தாபை பொறுத்த வரைக்கும் அவர் 7 முறை தான் எம்பியாக தேர்வு செய்யப்பட்டிருக்கிறாரு. ஆனால் 8 முறை தேர்வானவர்கள் 2 பேர் இருக்கிறாங்க. ஒருத்தர் யாருன்னா கேரளாவை சேர்ந்த congress கட்சியை சேர்ந்த சுரேஷ் என்பவர், இரண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா பாஜகவை சேர்ந்த வீரேந்திர குமார் என்பவர். இதில் பாஜகவை சேர்ந்த வீரேந்திர குமார் என்பவர் 8 முறை எம்பியாக இருந்தாலுமே இப்போ ஒன்றிய அமைச்சர் ஆயிட்டார். அப்போது இன்னொரு ஆப்ஷனான சுரேஷ், இவர் தான் 8 முறை எம்பி ஆனவர். இவரை தான் தற்காலிக சபாநாயகராக draupadi murmu அவர்கள் பிரிவு 95 பயன்படுத்தி நியமனம் பண்ணியிருக்கணும். ஆனால் பாஜகவுடைய பேச்சை கேட்டுக்கிட்டு இன்னைக்கு மக்தாபை 7 முறை எம்பியான மக்தாபை தேர்வு பண்ணியிருக்கிறாரு draupadi murmu. இந்த தற்காலிக சபாநாயகரை பொறுத்த வரைக்கும் இவர் தான் புதிய எம்பிக்களுக்கு வந்து பதவி பிரமாணம் செஞ்சு வைப்பாரு. அதே போல சபாநாயகர் தேர்தல் என்பது நடைபெற்றுச்சு அப்படின்னா அந்த தேர்தலையும் இவர் தான் நடத்தி வைப்பாரு. இந்த குறைந்தபட்ச அதிகாரம் கூட congress கட்சிக்கு போய்விடக்கூடாது, எதிர்கட்சிகளுக்கு போய்விடக்கூடாது என்ற குறுகிய மனப்பான்மையில பிரதமர் modi இன்னைக்கு திரௌபதி முர்முவை அரசியலமைப்பு சட்டத்தையே மீறி இப்படியாக செயல்பட வச்சிருக்கிறார் அப்படின்ற குற்றச்சாட்டு இன்னைக்கு எழுந்திருக்குங்க. இன்னொரு குற்றச்சாட்டும் வைக்கிறாங்க. இந்த சுரேஷ் என்பவர் ஒடுக்கப்பட்ட சமூகத்தை சேர்ந்தவர். இப்படி ஒடுக்கப்பட்ட சமூகத்தை சேர்ந்தவர் என்பதற்காகவே இவருக்கு இந்த பதவி கிடைச்சிடக்கூடாது, அதனால தான் உயர் ஜாதியை சேர்ந்த மக்தாப்புக்கு இந்த பதவியை கொடுத்திருக்கிறாங்க என்ற குற்றச்சாட்டும் இன்னைக்கு எதிர்கட்சிகளால் வைக்கப்படுது. இதை கோகாய் அவர்கள் மிக தெளிவாக சொல்றாரு. congress எம்பி, அசாமுடைய congress எம்பியான கோகாய் என்ன தெரியுமா சொல்றாரு? 543 எம்பிக்களை ஒரு தலித்தின் கீழே பதவியேற்க செய்யக்கூடாது என்ற குறுகிய மனப்பான்மையில தான் modi அவர்கள் இப்படி செய்கிறாரு. modi யை பொறுத்த வரைக்கும் அவருக்கு எந்த மாற்றமும் நம்ம எதிர்பார்க்கவே முடியாது. சென்ற முறை 146 எம்பிக்களை சஸ்பெண்ட் பண்ணாங்க, இந்த முறையும் அதே மாதிரி தான் பண்ண போறாங்க. இந்த முறையும் modi அவர்கள் பாராளுமன்றத்துக்கு வரமாட்டாரு. இந்த முறையும் முதல் பாராளுமன்றத்தில் பிரஸ் மீட்டை சந்திக்கணும். ஆனால் செய்தியாளருடைய கேள்வியை கேட்காமையே இவரா பேசிட்டு போக தான் போறாரு. அப்போ இந்த ஒன்றிய பாஜக அரசுகிட்ட எந்த மாற்றமே வரப்போவதில்லை அப்படின்றத கோகாய் வெளிப்படையாகவே சொல்லிட்டாரு. இப்போ இந்த தற்காலிக சபாநாயகர் விஷயத்துல கிரண் ரிஜிஜு, ஒன்றிய அமைச்சராக இருக்கக்கூடிய கிரண் ரிஜிஜு என்ன தெரியுமா சொல்றாரு? அவர் ஒரு புதிய விளக்கத்தை கொடுக்குறாரு. அதாவது ரூல்ஸே இவங்களுக்கு தெரியல இந்தியா கூட்டணிக்கு. அதிக முறை எம்பிஆர்ன்றது ஓகே தான், ஆனா இடையில பிரேக் இருக்கக்கூடாது. மக்தாபை பொறுத்த வரைக்கும் 7 முறை தொடர்ச்சியாக அவர் எம்பியா ஜெயிச்சிருக்கிறாரு. ஆனா நீங்க சுரேஷ் எடுத்துட்டீங்கன்னா 1998 ஆகட்டும், 2004 தேர்தல் ஆகட்டும், 2 முறை அவர் தோல்வி அடைஞ்சிட்டாரு. 2009 தான் தொடர்ச்சியாக ஜெயிக்கிறாரு. அப்போ அவரை பொறுத்த வரைக்கும் 4 முறை தான் அவர் எம்பின்ற கணக்கில் தான் எடுக்க முடியும். அப்போ ரூல்ஸ் படி நாங்கள் செஞ்சது சரிதான் அப்படின்னு சொல்லி இவர் புதிய ரூல்ஸை உருவாக்கும் விதமாக புதிய ஒரு விஷயத்தை சொல்றாரு இந்த கிரண் ரிஜிஜு. இதனால கோபம் அடைந்த இந்தியா கூட்டணி கட்சியுடைய எம்பிக்கள் அனைவருமே அந்த புதிய சபாநாயகர், தற்காலிக சபாநாயகருடைய கமிட்டி அமைச்சாங்களா முர்மு, அதிலிருந்து நாங்கள் வெளியேறோம், நாங்கள் இவருக்கு வழிகாட்டுதல் பண்ண முடியாதுன்னு சொல்லி வெளியிருக்கிறாங்க. அதாவது சுரேஷாக இருக்கட்டும், டிஆர் பாலு அவர்களாக இருக்கட்டும், சுதீப் பண்டியோபத்யாயா இருக்கட்டும், இவர் அனைவருமே முர்மு அமைத்த கமிட்டியில் நாங்கள் இருக்க விரும்பல, இது ஜனநாயகத்திற்கு விரோதமான செயல் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு வெளியே இருக்கிறாங்க. அப்போ அப்போ என்ன நடந்திருக்குன்னு பாருங்களேன். draupadi murmu அவரை பொறுத்த வரைக்கும் 240 எம்பிக்கள் சேர்ந்து modi யை தலைவராக தேர்ந்தெடுக்கணும். அதன் பின்பு அவரை வந்து நீங்கள் வந்து ஆட்சி அமைக்க வாங்கன்னு சொல்லியிருக்கணும். அதாவது ஆதரவு கடிதத்தெல்லாம் வாங்கிட்டு நிதிஷ்குமார்ட்டையும் நாயுடுட்டையும் ஆதரவு கடிதத்தை வாங்கிட்டு ஆட்சி அமைக்க வாங்கன்னு சொல்லியிருக்கணும். அதன் பின்பு பெரும்பான்மையை நிரூபிக்க சொல்லியிருக்கணும். இதை எதுவுமே முர்மு அவர்கள் செய்யலை. குறைந்தபட்சம் இவரை ஏன் நான் தேர்வு பண்ணேன் அப்படின்றத பிரஸ் மீட்டை சந்திச்சு மக்களுக்கு கூட தெரியப்படுத்தலை. அப்போ ஆட்சி அமைச்ச விதத்திலையும் தப்பா இருக்கு. தற்காலிக சபாநாயகர் நியமனத்திலையும் அதிக முறை வென்ற சுரேஷ் அவர்களை நியமனம் பண்ண விஷயத்திலையும் தப்பா இருக்கு. முர்மு அவர்களே பாராளுமன்றத்தில் விடாதவங்க தான் modi யும் பாஜகவும். ஒரு தலித் எம்பியை வந்து அவங்க தற்காலிக சபாநாயகராக்கி அவங்க கீழே எல்லா எம்பிக்களும் வந்து பதவியேற்கிறதே கௌரவ குறைச்சலாக தான் modi யும் பாஜகவும் நினைப்பாங்க. ஏன்னா பாஜக ஒரு சனாதன கட்சி. பேச்சுக்கு பேச்சு நாங்கள் பழங்குடிய குடியரசுத் தலைவராகிட்டோம்னு சொல்லி பிரச்சாரம் பண்ணக்கூடிய modi இன்னைக்கு ஒரு தலித்த தற்காலிக சபாநாயகர் பதவியை கூட நியமிக்க மாட்டேன்ற முடிவுக்கு வந்திருப்பது ஏன்? அப்போ 18வது lok sabha இன்னும் ஆரம்பிக்கவே இல்லை. ஆரம்பிப்பதற்கு முன்பே இவ்வளவு பெரிய மோசடிகளை இந்த ஒன்றிய பாஜக அரசு செயல்படுது அப்படின்னா, இவர்கள் தொடர்ச்சியாக ஆட்சியில் இருந்தா இன்னும் எவ்வளவு எவ்வளவு அரசியலமைப்பு சட்டத்தை மீற போகிறாங்க அப்படின்றத நினைக்கும் போதே பகீர்னு இருக்கு. இதை சுட்டிக்காட்டி மக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தக்கூடிய மீடியாவும் இன்னைக்கு மயான அமைதியில் இருக்கிறாங்க. என்னதான் எவ்வளவு பெரிய முறைகேடுகளை ஒன்றிய பாஜக அரசு செஞ்சாலும் இந்த ஒன்றிய பாஜக அரசு பதவியேற்றதிலிருந்து modi க்கு நெருக்கடிகள் என்பது அதிகமாயிட்டே இருக்கு அப்படின்றத சொல்லலாம். ஏன்னா நீட் தேர்வு என்பது இன்னைக்கு எவ்வளவு பெரிய மோசடி அப்படின்றத வெளிப்படையா தெரிய வச்சிருக்கு. இன்னொன்று நெட் தேர்வு, அந்த தேர்வு என்பது ரத்து செய்யப்பட்டிருக்கு. இந்த சூழ்நிலையில தான் முதல் பார்லிமெண்ட் கூட்டம் என்பது நடக்க போகுது. சென்ற முறையெல்லாம் எதிர்க்கட்சிகள் ஒற்றுமையா இல்லை, அதே போல அவங்களுக்கான எண்ணிக்கை பலமும் இல்லை. ஆனா இன்னைக்கு ஏறக்குறைய சரிசமமான பலம் என்பது பார்லிமெண்ட்ல இருக்கு. அப்படின்றப்ப மிகப்பெரிய பிரச்சனையை எதிர்க்கட்சிகள் எழுப்ப தான் போறாங்க. வழக்கம் போல modi அவர்கள் புறமிதுக்கிட்டு ஓட போறாரா, அல்லது மணிப்பூர் விஷயத்துல மணிப்பூரை பத்தி பேசாமே அமைதியாக உட்கார்ந்தாரு அதே போல உட்கார போறாரா என்ற காட்சியெல்லாம் நம்ம பார்க்க தான் போறோம். இது மட்டும் கிடையாது, இந்தியா கூட்டணி கட்சி தலைவர் பல்வேறு மூவ்களை பண்ணிட்டு இருக்காங்க. என்னன்னா நான் என்டிஏ பார்ட்டிஸ், இந்தியா கூட்டணி இல்லாத நான் என்டிஏ கட்சிகள் இருக்கும்ல, அவங்களையுமே இன்னைக்கு கைக்குள்ள போட ஆரம்பிச்சிருக்கிறாங்க. உதாரணமாக பிஜு ஜனதா தளம், அவங்களுமே பார்லிமெண்ட்ல நம்ம எல்லாம் ஒன்றா சேர்ந்து செயல்படுவோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் ஒய்எஸ்ஆர் congress, அந்த கட்சி ஜெகன்மோகன் வீட்டை வந்து ஹைதராபாத்தில் இடிக்க சொன்ன ஐஏஎஸ் அதிகாரிகளை டிரான்ஸ்ஃபர் பண்ணார் ரேவந்த் ரெட்டி. இதெல்லாம் என்ன கணக்கு அப்படின்னா, congress கட்சியோட இணைந்து செயல்படுங்க பார்லிமெண்ட்ல அப்படின்ற ஒரு தூது தான். அப்போது ஜெகன்மோகன் ரெட்டியாக இருக்கட்டும், பிஜேடி கட்சியாக இருக்கட்டும், இந்த ரெண்டு பேருமே லோக்சபாவில் தோற்று போயிருந்தாலும் ராஜ்யசபாவில் எம்பிக்கள் வச்சிருக்கிறாங்க. அப்போது இது இந்தியா கூட்டணி கட்சி தலைவர்களுக்கு பயன்படும் அப்படின்றக்காண்டி தான் இன்னைக்கு அவர்களையுமே கைக்குள்ள போட வேண்டிய வேலையில இந்தியா கூட்டணி இன்னைக்கு கச்சிதமாக செயல்பட்டுக்கிட்டு இருக்கு. அப்ப இந்த முதல் நாடாளுமன்றம் என்பது modi நினைத்தது போல இருக்காது அப்படின்றது 100% உறுதியாக சொல்லலாம். அப்போ நாம வைக்கக்கூடிய கோரிக்கை என்ன அப்படின்னா, பொதுவாகவே பெரும்பான்மை இல்லாத ஒரு கட்சி ஆட்சி அமைக்குது அப்படின்னா அந்த கட்சி என்பது அவங்களே நம்பிக்கை தீர்மானத்தை கொண்டு வரணும். அதாவது எதிர்க்கட்சிகள் தான் நம்பிக்கையில்லா தீர்மானத்தை கொண்டு வரணும்னு இல்லை. பொதுவாகவே இவர்களுக்கு நம்பர்ஸ் இல்லை. நாயுடுவும் நிதிஷும் ஆதரவு கொடுத்தாலும் அது சட்டப்பூர்வமாக பார்லிமெண்ட்ல வந்து அங்கீகாரம் பெற வைக்கணும். ஆமாம், எங்களுக்கு இந்த ஆதரவு இருக்குன்னு சொல்லி காமிக்கணும். அந்த ஆதரவை 30 நாட்களுக்குள்ள காமிக்கணும். அப்படின்னு இருக்கும்போது இவர்கள் இந்த முதல் பார்லிமெண்ட்லேயே தங்களுடைய பெரும்பான்மையை நிரூபிச்சே ஆகணும். அப்படி நிரூபிக்கலை அப்படின்னா நிச்சயமாக சுப்ரீம் கோர்ட் இந்த வழக்கை எடுக்கணும். பார்லிமெண்ட்ல தலையிடக்கூடிய அதிகாரம் என்பது நீதித்துறைக்கு இல்லை என்றாலுமே, draupadi murmu அவர்களுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்கக்கூடிய அதிகாரம் நீதித்துறைக்கு இல்லை என்றாலும் கூட இந்த விஷயத்தை மக்கள் மன்றத்தின் பார்வையில் நீதிமன்றம் அணுக வேண்டும். பொதுமக்களும் இதை பற்றி கேள்வி எழுப்பணும். அதே போல எதிர்க்கட்சிகளுமே நம்பிக்கை தீர்மானம் பெரும்பான்மையை இவங்க நிரூபிக்கணும் அப்படின்ற குரல்களையுமே வரக்கூடிய நாடாளுமன்றத்தில் கட்டாயம் எழுப்பி ஆக வேண்டும் என்பதுதான் நம்மளுடைய கோரிக்கையாகவும் பொதுமக்களுடைய கோரிக்கையாகவும் இருக்குது. நன்றி.